அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அரையாண்டு பொதுத் தேர்வு 8ஆம் வகுப்பு அறிவியல் 2024 விடை குறிப்பை பார்க்கலாம். இதில் உள்ள 1 மார்க்லாம் பார்த்துங்க. கெல்வின், திடப்பொருள், குழி அடி, நேர்மின்னோட்டம் 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை, இரும்பு, கார்பன் டை ஆக்சைடு 1:8, ஹைட்ரஜன், காரம், இன்ஃப்ளூயன்ஸா, வால்வாக்ஸ், சுவாசம், முழு உடல், 13 முதல் 19 வயது வரை. அடுத்து கோடிட்ட இடம் பார்த்தீங்கன்னா பாஸ்கல் விதி, ஒளி அலை வடிவத்தில் பயணிக்கிறது, நிறமற்றது, மணமற்றது மற்றும் சுவையற்றது. வகைப்பாட்டியல் என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. இரும்பு சத்து பற்றாக்குறை இரத்த சோகைக்கு வழிவகுக்கிறது. குவாட்ஸ் கடிகாரங்கள் சரியா தவறாக பாருங்கள். குவாட்ஸ் கடிகாரங்கள் ஜிபிஎஸ் கருவிகளை பயன்படுகிறது, தவறு. அணு கடிகாரங்கள் தான் ஜிபிஎஸ் கருவிகளை பயன்படுகிறது. ஒரு கூலும் மின்னூட்டம் ஒரு நிமிடத்தில் பாயும் எனில் அது ஒரு ஆம்பியர் என அழைக்கப்படுகிறது, சரி. நீர் மின்சாரத்தை கடத்தும், சரி. 10 சரியா தவறாக கேட்டிருக்கிறாங்க. கடல் நீரில் உப்புகள் கரைந்துள்ள அதனை விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம், தவறு, பயன்படுத்த முடியாது. சிஎஃப்சி என்பது ஒரு மாசுபடுத்தியாகும், சரி. அமிலங்கள் கசப்பு சுவை உடையவை, தவறு, புளிப்பு சுவை உடையவை. சின்னம்மை ஒரு தொற்று நோயாகும், சரி. மனிதன் ஒரு வெப்ப இரத்த பிராணி, சரி. மனித உடலில் 12 ஜோடி விலா எலும்புகள் உள்ளன, சரி. சுத்தமான கழிவறைகளை மலம் கழிக்க பயன்படுத்த ஒரு நல்ல பழக்கமாகவும், சரி. அடுத்து பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா வெப்பக்கடத்தல் திடப்பொருள், வெப்பச்சலனம் திரவப்பொருள், வெப்ப கதிர்வீச்சு வாயு, பதங்கமாதல் திண்மம் வாயுவாதல், குளிர்வித்தல் வாயு திரவமாதல், கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ், கார்பன் டை ஆக்சைடு நீர் மற்றும் வெப்பம், புரதம். புரதம் வந்து அமினோ அமிலம், அமினோ அமிலம் வந்து நொதிகள், ஹார்மோன்கள் மற்றும் புரதங்கள், கொழுப்பு அமிலம், கொழுப்பு மற்றும் பிற ஸ்டெராய்டுகள். இந்த பொறுத்துக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துங்க. அடுத்து 2 மார்க் பார்த்தீங்கன்னா 20 2 மார்க் கொடுத்துட்டு 15 சொல்லியிருக்கிறாங்க. அளவீடு என்றால் என்ன, 1ஆம் பாடம். அதிக எடையை சுமைக்கும் போதும் பைகளின் பட்டைகள் அகலமாக அமைக்கப்படுவது ஏன், 2ஆம் பாடம். அழுத்தத்தை குறைப்பதற்கு. ஒளி எதிரொலிப்பு விதிகளை கூறுக. வெப்பக்கடத்தல் என்றால் என்ன, 4ஆம் பாடம். மின்முலாம் பூசுதல் என்றால் என்ன, 5ஆம் பாடம். மீயொலி என்றால் என்ன, 6ஆம் பாடம். வேதிவினை என்பதை வரையறு, 10ஆம் பாடம். வேதி வாய்ப்பாட்டினை எழுதுக. உலக வெப்பமயமாதல் என்றால் என்ன, 11ஆம் பாடம். பொருண்மை அழியா விதி வரையறு, 12ஆம் பாடம். நீரின் கடினத்தன்மை நீக்கும் முறைகள், 13ஆம் பாடம். அமிலங்கள் காரங்களுக்கு இடையான வேற்றுமைகள், 14ஆம் பாடம். தாலஸ் வரையறு, 17ஆம் பாடம். வளர்ச்சிதை மாற்றம் வரையறு, 18ஆம் பாடம். தசைநார் என்றால் என்ன, 19ஆம் பாடம். கருவுறுதல் என்றால் என்ன, 20ஆம் பாடம். காற்று சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் வேறுபடுத்துக, 18ஆம் பாடம். இருவித்திலை தாவரங்களின் இரு பண்புகளை எழுதுக, 17ஆம் பாடம். பூஞ்சைகளின் ஏதேனும் இரு பொருளாதார முக்கியத்துவம், 17ஆம் பாடம். வேறுபடுத்துக இயக்கம் மற்றும் இடம்பெறுதல், 20ஆம் பாடம். அது மாதிரி 10 5 மார்க் கொடுத்துட்டு 6 ஏ சொல்லியிருக்கிறாங்க. அந்த 6 கொஸ்டினும் எந்தெந்த பாடத்துலேருந்து வந்திருக்குன்னு பக்கத்தில் எழுதியிருக்கிறேன். இதில் அந்த அடிப்படை அளவுகள் முக்கியமான ஒரு கேள்வி அடிக்கடி கேட்குறது, உலோகங்கள் அலோகங்கள், அப்புறம் இணைதிறன், அமிலங்களின் பயன்கள், மருத்துவ தாவரங்களின் பெயர்கள், பாக்டீரியாவின் வகைகள், மனித கண், இதெல்லாம் வந்து அடிக்கடி ரிப்பீட் ஆகிற கொஸ்டின்னு. இது நல்லா படிச்சுக்கங்க.
இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.